நேயர்களே வணக்கம். நான் உங்கள் சரவணா டைலர். இப்போ 16 இன்ச்சு காலர் ஆஷு பார்க்க போகிறோம். எல் ஸ்கேல் இருந்துச்சுன்னா இதுமாரி ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் எடுத்துங்க. எல் ஸ்கேல் வச்சு இதுமாரி ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் எடுத்துங்க. காலர் வந்து 16 இன்ச்சு, 8 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. நெக்குக்கு ஃப்ரண்டில் நெக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இங்கேருந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இங்கே 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இங்கேருந்து 3/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட். இங்கே ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இங்கேருந்து 1.25 இன்ச்சு. இப்போ இதில் பெண்டு ஸ்கேல் வச்சு இதுலேருந்து இதில் மார்க் பண்ணிங்க. இந்த அரை இன்ச்சு, இந்த அரை இன்ச்சிலேருந்து இந்த 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஒரு மார்க் பண்ணிங்க. இங்கே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சோம்ல, 1/4 இன்ச்சு தள்ளி அதில் ஒரு பெண்டு ஸ்கேல் வச்சு ஒரு மார்க். அப்படியே திருப்பி இந்த மார்க் போட்டு இதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துங்க. இந்த இதையும் அப்படியே கிராஸ் பண்ணிங்க. இங்கே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சோம்ல, அதில் அப்படியே கிராஸ் பண்ணிங்க. லைட் கிராஸாக போட்டுங்க. காலர் வந்து 2.75 இன்ச்சு. இங்கே வந்து 8ல் பாதி 4 ஒரு மார்க் பண்ணிங்க. காலர் வந்து இங்கேருந்து 1.75. 1.75 எடுத்து இந்த 1.75 இங்கே இங்கேருந்து ஒரு 2 இன்ச், இந்த பாதி மார்க் பண்ணோம் இல்லையா, இதுலேருந்து ஒரு 2 இன்ச். இந்த லைனை அப்படியே சேரும். இது வந்து கத்வே காலர். உங்களுக்கு பாயிண்ட்டு காலர் வேணும்னா இது பண்ணி இந்த கிராஸ் எடுத்துக்கோ. அரை இன்ச் டேப்பில் வச்சுக்கங்க. வச்சுக்கிட்டு இதை அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இங்கே ஒரு கால் இன்ச் ஒரு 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 பாயிண்ட் வச்சு கிராஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், 16 இன்ச்சு காலர். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். நெக்கு, இது காலர். Collar ready. இதிலே உங்களுக்கு கத்வே காலர் வேணும்னா இதுலேயே ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிங்கன்னா கத்வே காலர். இதை பண்ணி இது கத்வே காலர். இதுதான் காலர். நெக்கு நெக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். 16 இன்ச்சு காலர். 16 இன்ச்சு. காலர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதுதான் காலர் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இது.